Hi hello friends, welcome back to our Om Muruga YouTube channel. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷன்ஸாக உங்களுக்கு வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்த உடனே எல்லாருமே ஸ்கிப் பண்ணியிருப்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். இந்த வீடியோவுக்கு வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் தாங்க. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோடய வெயிட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ எப்படி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு எனக்கே கன்ஃபியூஷன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் 54 kg தான் இருந்தேன். அப்போ சடன் டேஸில் வந்து 54ல் இருந்த என்னோடய வெயிட் வந்து 68க்கு மாறிடுச்சு. ஸோ எனக்கு பயங்கர டென்ஷன், என்னடா நம்ம வந்து ரீசெண்ட் டேஸில் நல்லாவே வெயிட் போட்டோமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணும்போது டாக்டர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம வந்து உங்களோட ஹார்மோன்ஸ் லெவல்ஸு அதுக்கப்புறம் வந்து ப்ளட் டெஸ்ட்டெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு சொல்லலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நானுமே வந்து ப்ளட் டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போய் காமிச்சப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கு, ஸோ நீங்கள் வந்து டெய்லி என்ன சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை கேட்டாங்க. பிட்ஸா, பர்கர், சாண்ட்விட்ஜு, அப்புறம் ஷவர்மா இந்த மாதிரி சொன்னவுமே அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க, உங்களுக்கு வேண்டான்னு நான் சொல்லலை, பட் வந்து இதை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து இதை டெய்லி ரெகுலராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து இதனால் நிறைய சைட் எஃபெக்ட் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு நல்லது சொன்னாலே பிடிக்காது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, ஒரு நியூட்ரிஷன் கிட்ட வந்து இந்த மாதிரி நான் என்ன எப்படி வந்துட்டு என்னோடய வெயிட்டை குறைக்கிறது அப்படின்னு கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி பயிறு வகைகள்லாம் தானிய வகைகள்லாம் எடுத்துக்கோங்க, அது வந்து நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் சாப்பிடும்போது சத்தியமாகவே பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நான் மார்னிங் இப்போ வரைக்குமே பிரேக்ஃபாஸ்ட்டு அப்படின்னாவே நான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அண்ட் இதனால் வந்து எனக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் கிடச்சிருக்கு. நான் வெயிட்டும் ரெடியூஸ் ஆகிருக்கேன். அண்ட் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் ப்ளட் டெஸ்ட் எடுத்தப்போ கூட வந்து எல்லா ரேஞ்சுமே வந்து நார்மலாக தான் காமிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ ஒன்று ரெண்டு ப்ளட் டெஸ்ட்டு தான் வந்து வேல்யூஸ் கொஞ்சம் சேஞ்சாக இருந்தது. அதர்வைஸ் வந்து எல்லாமே ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்களுமே வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்டு பழகுங்க. ஸோ பீட்சா, பர்கர் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். அண்ட் வந்து என்ன அப்படின்னா, என்னோடய வீடியோ ப்ரீவியஸ் வீடியோவில் நான் அப்லோட் பண்ண வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தாலே தெரியும், நான் நிறைய பிட்ஸா எப்படி மேக் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபுட்டு எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு தான் நான் போட்டிருப்பேன். பட் வந்து ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்றது வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயந்தான். பட் இப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்டு பழகும்போது இதுவுமே நல்ல ஒரு டேஸ்ட்டு எல்லாமே தான். அண்ட் வந்து உங்களுக்கு பெப்பர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க. இல்லை பெப்பர் பிடிக்காது அப்படின்னாலும் ஓகே, நோ ப்ராப்ளம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பெப்பர் போட்டால் கொஞ்சம் ஸ்பைஸி நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நீங்கள் வந்து எப்படி பிடிக்கலனாலும் எப்படி வேணால் சாப்பிட்லாம். பட் ஆனால் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஸோ வந்து பிட்ஸா, பர்கர் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ கொஞ்சம் லெமன் கூட ஆட் பண்ணேன், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து லெமன் ஆட் பண்ணி சாப்பிட்றதுனால எனக்கு கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல்லு அப்படின்றது தெரியாது. அதனால் நான் வந்து லெமன் ஆட் பண்ணி சாப்பிட்றேன். உங்களுக்கு லெமன் பிடிக்கும் அப்படின்னா லெமன் ஆட் பண்ணி சாப்பிடுங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா கூட நோ ப்ராப்ளம். ஸோ உங்களுக்கு வந்து எப்படி இப்படி ஹைஜீனிக்காக ஹெல்த்தி ஃபுட்டாக மேக் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்றது வந்து தோணுதோ அப்படி சாப்பிடுங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ஸோ இது வந்து நான் வீடியோக்காக மட்டும் சொல்லலை, பட் வந்து எனக்கு வந்து நிறைய முடி கொட்டுற ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸு, அதுக்கப்புறம் வந்து நிறைய பிம்பிள்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுனால தான் நான் வந்து இந்த வீடியோவே ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் நான் கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக வந்துட்டு மல்லித்தழை போட்டுட்டேன். ஸோ உங்களுக்கும் மல்லித்தழை போடணுன்னாலும் ஓகே தான். ஸோ நீங்கள் போட்டு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். அண்ட் வந்து இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் எடுத்துகிட்டு போனேன். அண்ட் அதே மாதிரி வந்து ஈவினிங் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நான் வந்து இதுலேயே வந்து சிறுபயிர்லேயே வந்து நல்லா குக் பண்ணிவிட்டு, மீன்ஸ் அது வந்து நல்லா ஸ்டீமிங்கில் வச்சுட்டு அதை வந்து தாளிச்சிட்டு ஸோ கொஞ்சமாக கார்லிக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆனியன் போட்டுட்டு அதில் வந்து க்ரஷ்டு சில்லி போட்டுட்டு அப்படியே பண்ணிட்டேன். அது வந்து மார்னிங்க்கு அண்ட் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்குமே இது தான் நான் சாப்பிட்டுட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து என்னோடய ஹெல்த்து அண்ட் வந்து என்னோடய ப்ளட் டெஸ்ட் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து நார்மல் ரேஞ்சுக்கு வந்துட்டு, பட் வந்து இன்னும் கொஞ்சம் நான் வந்து வெயிட் குறைச்சிட்டு ஸோ கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் வந்து சொல்கிறேன்.
அண்ட் நிறைய பேருக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம், இர்ரெகுலர் பீரியட்ஸு, முடி கொட்டுது அப்படின்னு நிறைய இருக்கும். அண்ட் வந்து அதுக்கெலாம் வந்து காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு எடுக்காதனால தான் அப்படின்றது என்னோடய ஒப்பீனியன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஃபுட்டு ஹெல்த்தியாக எடுங்க. Thank you for வாட்சிங்.